Hi viewers, welcome back to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்கு நான் பண்ணுறேன்னா, சும்மா இன்னைக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணணும்னு நினச்சேன். But I don't have any content. So வந்துட்டு எனக்கே வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, எதுக்கு இப்படி வந்துட்டு ஆழி சூழ்ந்த உலகிலே போர்வை அழகாச்சேன்னு உட்காந்துருக்கேன்னா, எனக்கு வந்துட்டு ஒரு நூற்றி ரெண்டு டிகிரி காய்ச்சல் அடிக்கி கிது கிதுன்னு வருது. காய்ச்சல் அடிக்கி இங்கே குற்றாலம் பக்கத்தில் ரொம்ப குளிருதுங்கிறதுக்காண்டி சட்டெல்லாம் போட்டு ஸ்வெட்டர்லாம் போட்டு உட்காரலாம், அது எரிச்சலாக இருக்குது. அதனால வெறும் பனியன் மட்டும் போட்டுட்டு இருந்தால் குளிருது. ஸோ வந்துட்டு நான் ரெண்டு மூணு போர்வையை மூடி ஒரு குரங்கு மாதிரி உட்காந்துருக்கேன். இந்த குரங்கு மூஞ்சியை உங்களுக்கு காமிச்சு இதுதான் ரியாலிட்டி. யூடியூப்பில் வந்துட்டு நம்ம கலர் கலராக ட்ரெஸ் போட்டு வீடியோ போட்டால் எல்லாரும் ஃபேன்சியாக வாழ்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. இது சோப்பு இல்லாமல் தலையில் படுத்து தூங்குவாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அண்ட் வந்து தொடர்ந்து என்னோட சோப்பு இல்லாமல் சரியாகணும் நீங்கள் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணுறதுனால நான் வந்துட்டு ஒரு பப்ளிசிட்டி போயிட்டு நீங்கள் நினைக்கலாம். நோ, யூடியூப்ல வந்து நிறைய வருமானம் வருது. ஸோ சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போவீங்க இல்லையா? ஸோ அதே தான் நானும் பண்ணுறது. அதுக்கு சம்பாதிக்கிறதுக்கு எதுனாலும் பண்ணுவீங்கன்னா எதுனாலும் பண்ணுவேன். அது நம்மளால் முடிஞ்சது நல்ல காரியங்கள் தான் பண்ணுறோம். ஸோ வந்துட்டு இது வந்துட்டு ஒரு கருத்து சொல்லணும்னு நினச்சேன். சோமலாத டைம்லேயே உங்களுக்கு ஒரு கருத்து சொல்லணும்னு நினச்ச கருத்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. என்னோட இந்த ஒரு அக்லியான ஃபேஸை மன்னிச்சிருங்க. பாய்.